இது சிம்சோன் வரதட்சணை வாங்குறான்னு சொல்ல, சிம்சோன் போனது முற்றிலும் ராங் டைரக்ஷன். நியாய தீர்ப்பு பண்ணுறதுக்கு நியாயாதிபதி வேலை பார்க்க தான் நீங்கள் போனீங்க. அங்கே கல்யாணம் பண்ணி நம்ம உறவாடணும்னா நியாயாதிபதி வேலை பார்க்க முடியுமா? ஆ நியாயம் தீர்க்க முடியுமா? அதில் தான் அந்த கல்யாணமே உடஞ்சது. அவன் அவனோட கனிகளை காட்டுறான். கல்ச்சர் வேறு, கஸ்டம்ஸ் வேறு, அவங்க பழக்க வழக்கம் வேறு. கொஞ்சம் சண்டை போட்டு வேண்டி போனால் கை மாற்றி விட்டானே அவன். அதுவும் இவரோட ஃப்ரெண்டான். அந்த ஒன்றா எல்லாம் பார்ட்டி வச்சாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு பையன் தான் மனுஷன் தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். அவன் நண்பனுக்கே கொடுத்துட்ருக்கான். நம்மால் தான் அந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து எல்லாரும் கூப்பிட்டு பேச்சுலர் பார்ட்டிலாம் கொடுத்து குடியும் கோழி பிரியாணியெல்லாம் ஓடி. நான் சொல்கிறேன், பேச்சுலர் பார்ட்டியில் என்ன இருக்கும்? வடை பாயசத்தோடு சாப்பிட்டு போகிறதுக்கா? அது கிழமை கேள்வியோட வீட்டோட வந்து சாப்பிட்டு போகலான்னா ஃபேமிலியோட. தனியாக பேச்சுலர்ஸ்லாம் உட்காந்து குடிக்கிறாங்க, பார்ட்டி வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லோரும் டீ பார்ட்டி குடிக்கிறவங்களா, இல்லை சமோசா டீ மிக்சர் சாப்பிட்டு போகிறவங்களா? எல்லாம் வேறு மாதிரி போயிருக்கு. வாலிபர்கள் அந்த இடத்தில் இருக்கிற வாலிபர்கள் செய்கிறது அவர்களுடைய வழக்கம் அப்படின்னு எழுதிருக்கு. இதில் எதுக்கு இவர் போனோம்? நியாயாதிபதியாகிய சிம்சோன், நசரே விரதம் பூண்டு சிம்சோன் போகலாமா ஐயா? இந்த ட இந்த டச்சு பார்ட்டி, இந்த பேச்சுலர் பார்ட்டி, இந்த எந்த பார்ட்டியிலும் இருக்கக்கூடாது. நம்ம நம்ம ஜீசஸ் பார்ட்டி அந்த மாதிரி ஒரு கட்சியை தான் நான் பொறுப்பு இல்லை. நான் சொல்கிறது வந்து ஆண்டவருடைய வழியில் இருக்கிறவங்க எல்லா அசுத்துக்கும் விலக்கி இருந்தால் நம்ம குடும்பம் காக்கப்படும், நம்முடைய ஜீவியம் காக்கப்படும். ஜீவியம் காக்கப்பட்டால் தான் உங்களுக்கு குடும்பம் காக்கப்படும், பொருளாதாரம் காக்கப்படும், எல்லாம் காக்கப்படும். ஒரே ஒரு மனுஷன், பாவியாக மனுஷன் உள்ளே வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடும். அவன் வாடகை வீட்டிலேருந்து வந்திருப்பான். இது பெரிய கோடீஸ்வர ஒரு விஷயம் வீடாக கூட இருக்கும். நாள் ஆவ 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 இந்த பெரிய தலைங்கெல்லாம் போக போக இவனுடைய கைக்கு எல்லாம் வருகிற பொழுது எல்லாத்தையும் குடிச்சு அழிச்சவன் உண்டு, வேசிக்கிட்ட போய் விட்டவன் உண்டு. புது நியூ மணி, நியூ எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம். இவன் லவ் பண்ணா அது பண்ணா ஏதோ ஒன்று கல்யாணம் ஆயிடுச்சு. அடித்து வெளுத்து கட்டி தூக்கி நடு ரோட்டில் விட்டு போயிடுவான். விட்டு போக மாட்டான். அந்த த பொருளாதாரம் உடஞ்சிரும், நடுவில் நோய் வந்துடும் அங்கிளுக்கு. அப்போ அவர் பாவம், அவர் என்ன செய்வார்? குடும்பம் உடவும் முடியாது. அதுக்குள்ளே பிள்ளைங்களுக்கு அவர் அப்பா ஆகிட்டார் இல்லையா? இஷ்டப்படி செலவு பண்ணி அவன் மாமியார் வீட்டில் கொடுத்தது எல்லாத்தையும் அடித்து நாசம் பண்ணி நடு ரோட்டு கொண்டு வந்துடுவான். இதெல்லாம் வந்து சமுதாயம் கணிச்சு முதல்ல சொல்லிடும், இவன் வந்து சரியில்லை, இவன் வந்து வச்சு படைக்க துப்பு இல்லை. ஆ இதெல்லாம் வர்றதுக்கான காரணம் என்னென்னா அளவுக்கு மிஞ்சி ஆசைப்படுறது. இது வந்து பசங்க எடுக்கிற டெசிஷன், ஓகே that's fine. ஃபைனாக என்ன தெரியாமல் பண்ணிட்டாங்க. இது பெரியவங்களே சில பேர் இது தூண்டுதலாக இருப்பாங்க. இந்த பசங்க எடுக்கிற டெசிஷன் கூட ஒரு சாராரை அக்செப்ட் பண்ணுவாங்க அதை, அந்த கல்யாணத்தை. ஏன்னா அந்த பொண்ணு வசதியாக இருக்கு இல்லையா, பண ஆசை எல்லாம் தீமைக்கு வேறா இருக்குதுன்ற வசனம் இங்கே தான். சம்பாதிக்கிறவனே எப்பொழுதுமே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் உழைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படணும்னா அதுக்கே தேவ பயம் வேணும். இதெல்லாம் ஷார்ட்கட். இதெல்லாம் ஒரே இரவுல கோட்டீஸ்வரிய பெண்ணாகிறதும் கோட்டீஸ்வர மாப்பிள்ளை ஆகிறதும் ஒரே இரவில் நடக்கிற காரியம். இந்த இந்த மாதிரி கலப்பு திருமணம் இழுத்துன்னு ஓடுறது கரெக்டாக ஓடுவாங்க. அதெல்லாம் இருக்கப்பட்டதை பார்த்துன்னு, இல்லாதப்பட்டதை பார்த்தோன்னா கூட இரு இல்லாதப்பட்டது இருந்தால் கூட அதை கைட்டி விட்டு இருக்கப்பட்டது பின்னாடி வந்துடுவாங்க. இது வந்து நடைமுறை நடைமுறை நடைமுறை. இதெல்லாம் அசுத்தம் இல்லையா? ஓடுறது அசுத்தம், அது வேற. திட்டு கல்யாணம், அது ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது, இந்த உலக சிநேகத்தில் கல்யாணம் பண்ணுறது, அதுவும் வேற மாதிரி. இது வந்து முழுக்க முழுக்க பொருளாதாரத்தில் போடுற தூண்டில் தான் அது. முதல்ல அது சொன்னால் அது கஷ்டமாக இருக்கும், அதுதான் உண்மை. அந்த பழக்கம் இல்லாத பொருளாதாரத்துக்குள்ளே அவன் வந்தான்னா கூட அந்த பழக்கம் இல்லாதனால அந்த பழ பாழாக்கி விட்டுருவான். பழக்கம் இல்லாத ஒரு பொருளை பயன்படுத்துகிற பொழுது அதிகமாக இது பாழாக்கப்படும். பயன்படுத்துகிறார்கள் தெரியாதவர்கள் அதை பயன்படுத்தினால் நாசமாவது உறுதி. இது வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதுக்குத்தான் சொல்கிறது விரலுக்கேற்ற வீக்க வேணும்னு. அந்த பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு தெரியாது. ஒரு காரியத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியாது. அந்த பயன்பாட்டுக்குள் இருக்கிற பொழுதுதான் பொருளாதாரமும் தெரியும். உங்கள் வீட்டில் ஒட்டகம் இருக்கிறது. இது சொல்கிறா ரெபேக்காள் சொல்கிறாங்க, தம்மா எங்கள் வீட்டில் தீவனம் இருக்குது, தண்ணீர் இடம் இருக்குது, இடமும் இருக்குது, தீவனமும் இருக்குது ஒட்டங்களுக்கு அப்படின்றாங்க. அப்போ அந்த ஃபேமிலி பாருங்கள், ரெண்டுமே ஈக்குவலான ஃபேமிலி. ஆனால் இவர் கூடாரத்தில் வாசம் செய்கிறார், பரவாயில்ல. அவங்க கல் வீட்டில் இருக்கிறாங்க, ஸ்டாண்டர்டாக ஒரே பில்டிங். அது area to area culture difference. சில ஜப்பான்லெல்லாம் பேப்பரில் வீடு கட்டியிருக்கான், ஆஸ்திரேலியாலாம் மரத்தில் வீடு கட்டியிருக்கான், சிங்கப்பூரில் கல்லில் வீடு கட்டியிருக்கான். சொல்கிறேன், ஒவ்வொரு தேசத்துக்கும் அந்த கலாச்சாரத்துக்கு ஏற்றபடி அவங்களோட சீதோஷத்துக்கு ஏற்றபடி இல்லறங்கள் இருக்கு, இல்லங்கள் இருக்குமே தவிர இல்லறங்கள் எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி இருக்கணும். இது போய் போய் நாசமாக போனதான் மிச்சம். இந்த அபிஷேகம் எப்போ அது கடைசியில் ஏதாவது சொல்கிறேன், அந்த அபிஷேகம் உங்களுக்கு வந்து இருந்து கொண்டே இருக்கும் ஒரு காலகட்டம் வரைக்கும், டக்குன்னுலாம் போகாது. இந்த பரிசுத்தம் குலைய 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 அபிஷேகம் மங்க ஆரம்பிக்கும். துல்லியமாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களில் கொஞ்சம் தடுமாற்றம் வரும். ஜெபித்து விடுதலை பெற்றவங்கெல்லாம் சரியாக விடுதலை ஆகாது, அப்படியே தேயுதுன்னு அர்த்தம். டக்குன்னு அந்த இடத்துல அபிஷேகத்துக்காக தான் எல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க. உழுந்து போனவங்க கூட சொல்லுவாங்க, எனக்கு அபிஷேகம் திரும்பி தார ஆண்டவரேன்னு. அட பாவி வெங்காயம், உனக்கு வந்து விட்ட பரிசுத்தத்தை கேள்ற ஆண்டவர்கிட்ட.
அது வேணாம், பரிசுத்தம் வேணாம், அபிஷேகம் வேணும். விசுவாசிகள் தெளிவாக இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ விலக்கி சொல்கிறதே தவிர எந்த ஊழியக்காரனும் பழிச்சு சொல்லணுன்றது பழக்கத்திலே கிடையாது, ரத்தத்திலே கிடையாது நமக்கு. அது உங்களுக்கு தெரியும். இப்படி தான் இது பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன் அந்த ஜனங்களை நான் சும்மா கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி மறுபடியும் தெலீலாள் மடியில் போய் படுப்பானா அந்த படுபாவி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. பெலிஸ்த வேசியாவா, அது என்னமோ அந்த எண்ணம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா அவகிட்ட ஒன்றும் நடக்கலை, கட்டின மனைவி கிட்ட. ஆ சரி, அவங்களை பழி வாங்க போகிறேன், நியாயம் விசாரிக்க போகிறேன்னா கூட பிரச்சனை இல்லை, நேராக போய் வேசி வீட்டில் போய் படுப்பு அதுக்குன்னு. ரெண்டு வே ரெண்டு பெரிய மனுஷங்க யோசுவாவும் காலேப்பும் வேசி வீட்டில் தங்கினாங்க. ராகாப் வேசி வீட்டில். ராகாப்பே திருந்திட்டா, இவன் திரும்பிச்சு எல்லாம் வாழ்க்கை. ஆட்டிடியூட் டிஃபர்ஸ், மன எண்ணங்கள் வித்தியாசப்படுது. அவங்க தேசம் தேவனுக்காக நின்னாங்க, பரிசுத்தத்தை காத்தாங்க. இது தான் சுய நீதிக்காக நின்றுச்சு. இந்த மனுஷன் நின்னாரு. கட்சியில் எல்லாம் கட்டி வச்சு அவங்கள சிறுமைப்படுத்தி மண்டையில் இருக்க மயிரெல்லாம், அதுதான் சொல்கிறேன், முதல்ல நீ மண்டையை சரிச்சிருந்தீங்கன்னா நசரே விரதத்தில், அதுதான் முதல்ல நீ கொடுத்து தொலைச்சிருந்தீங்கன்னா கர்த்தருக்கு என்ன கொடுக்கணுமோ பின்னாட்களில் பெரிய நஷ்டம் வந்திருக்காது. டோ எல்லாமே கர்த்தரை எதிர்பார்க்கிறவங்க கிட்டனா பொருளாதாரம் மட்டும்தான் நினைக்காதீங்க. பொருளாதாரத்துக்கு மீறி நிறைய விஷயம் கர்த்தரை எதிர்பார்ப்பார் உங்ககிட்ட. அது வெளியில் புரிஞ்சு கொள்றதோ இல்லை பேசப்படுறதோ பொருளாதாரமாக இருக்கும். பொருளாதாரம் ஒரு பகுதி தான். காணிக்கையோ தசம்பாகமோ பொருத்தனையோ எல்லாம் நிறைய விஷயம் கர் பொருளாதாரத்துக்கு மேலே கர்த்தர் உங்களோட டீல் பண்ணுற தேவன் நம் தேவன். இல்லை அப்போவே போய் ஆசரனை பார்த்து தலையை சரிச்சுக்கிட்டு புறா கொஞ்சங்களை கொடுத்து பலி செலுத்திட்டு அப்பயே வந்திருந்தாக்கா இன்னைக்கு அந்நியன் வந்து கை வச்சிருக்க மாட்டான் இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம் அது. அந்நியன் வந்து தலை மயிரை சிரைக்கிறான், மொட்டை அடிக்கிறான்னா எதனால் பலன் இருக்குது? என் தலை மயிர்னால அந்த பலன் இருக்குது. அதையெல்லாம் சரிச்சிட்டா நான் வந்து பலன் எட்டுனா போவேன். அது வந்து தீட்டுப்பட்ட பொழுது சிரைக்கப்படல, இப்போ தீட்டாக்கி அவன் வந்து சிரைக்கிறான். ஆசனம் செய்ய வேண்டியதை இவன் முன்னோர் அந்நியன் வந்து செய்கிறான்னா எந்த அளவுக்கு இந்த மனுஷன் பேதையாக இருந்திருக்கிறான். போயிடும் அந்த அந்த ஆவிக்குரிய ஞானம் போயிடும். அசுத்தம் உள்ள வந்துச்சுன்னா சத்தியமாக போயிடும். நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும், எத்தனை தயிர் பச்சடி பிஹெச்டி எத்தனை வாங்கியிருந்தாலும் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் கற்றுக்கொண்டதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தேவனுடைய ஞானத்தை நீங்கள் ருசிச்சிங்கன்னா அதுக்கு தான் பரிசுத்தம் வந்து லோட் ஆகணும் நம்மளுக்குள்ள. நம்ம ஃபுல் பரிசுத்தத்தில் உட்கார்ந்துருக்கிற பொழுது தேவ ஞானம் கர்த்தர் நமக்கு விளக்குவார். அந்த ஞானம் வருகிற பொழுதே முதல்ல தெரியும் பரிசுத்தம் எது அசுத்தம் எது நல்லா தெரியும். அப்படியே அசுத்தத்தை அப்படியே பார்த்தோன்னே முகம் டக்கு நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணிடலாம், இது அசுத்தம். இதுக்குள்ளே போனால் போனால் போயினே இருக்கும். குறுக்கு வழி ரொம்ப தூரம், ஜெயிக்க முடியாது. மாட்டினா மாட்டினது தான்.
நல்லா புரிந்து கொள்ளுங்க, நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த ஞானம் தான் உங்கள் வீட்டை கட்டி எழுப்புது. இப்போ புரிகிறதா? பொருளாதாரம் இல்லையா, ஞானம் தான் வீட்டை கட்டி எழுப்போம். விவேகம் அதை நிலைத்து நிறுத்திருக்கப்படும், நிலைநிறுத்தம். புருஷன் சம்பாதிக்கிறான், பொண்டாட்டி சம்பாதிக்குது, என்ன இது சில லட்சம் சம்பாதிக்குது, ரெண்டு பேருமே சேர்ந்து பல லட்சங்கள் சம்பாதிக்கிறாங்க, சில லட்சங்கள் சம்பாதிக்கிறாங்க, பல இல்லை. அப்புறம் என்ன கருத்து வேறுபாடு? கருத்து வேறுபாடே இந்த பணத்தால் தான். முற்றிலும் அது தேவ ஞானமற்ற குடும்பம். அது இது ஆலயத்துக்கு போகிறதும் இருக்கும், ஆனால் நம்ம மாதிரி ஆலயத்துக்கு வராது, இது வேறு மாதிரி ஆலயத்துக்கு போகும். மேனிக்கு நோவன் பூமிக்கு நோவன். சில பேர் ஆலயத்திலே கேர்ள் ஃப்ரெண்ட் வர வச்சு உட்கார வச்சு ப ஆராதனை பண்ணுறவங்களாம் இருக்கிறான். தெரியாதியா? அந்த அம்மா வந்து இடம் முடிச்சிருந்தது. இது நான் கண்ணார ஒரு ஒரு இடத்துல பார்த்துட்டேன் நான். எனக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை நல்லா தெரியும், நான் வரேன்னு இவனுக்கு தெரியாது, இவன் அங்கே தான் போகிறான்னு எனக்கும் தெரியாது. ஒரு அம்மா இடம் முடிச்சு வச்சுன்னு இருக்குது. நானே சொன்னேன், அந்த அம்மா இடம் முடிச்சு வச்சிருப்பார், எல்லோரும் நிற்கிறாங்க, எடுக்க சொல்லுன்னா அந்த அம்மா எடுக்க மாட்டேன், நான் இங்கேருந்து ஒரு ஆர்கியூமெண்ட். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நம்மால் வந்து உட்காடுறான். அந்த அம்மா நல்லா சொல்லுது, என் ஹஸ்பண்ட் வருவார், என் ஹஸ்பண்ட் வருவாருன்னு என் காது கேட்குற அளவுக்கு சொல்லிச்சு. எவன்டா அவன் ஹஸ்பண்டு இந்த மாதிரி பொண்டாட்டியை முதல்ல அமுச்சு வச்சுட்டு சீட்டு பிடிக்க வச்சுருக்கான், ஆலயத்தில் வந்தால் எப்படி? இது கொஞ்சம் அப்படியே பேசும் பொருளாகவே ஆயிடுச்சு என் மனசுலேயே அந்த பாஸ்டர்கிட்ட. அவரும் சொல்கிறாரு, அந்த ஹஸ்பண்ட் வருவார், அவர் கொஞ்சம் லேட்டாக தான் வருவார். அவன் என்னன்னா எல்லாரையும் பார்த்துட்டு வருவான், யாருன்னா பார்த்துருவாங்களோன்னு. நேராக முக முகமே என்னை பார்த்துட்டான். அவன் பார்த்துட்டு கம்முன்னு இருக்கான். அந்த மாதிரி எது கேட்டாலும் ரெஸ்பாண்ட் பண்ணுறது இல்லை, என் செய்தியே ரொம்ப கேட்குறாரு. இது பண்ண தனியாக வந்து ஜெபம் பண்ணிக்கினாரு. அந்த அம்மா கிட்ட என்ன சொன்னான்னு தெரில. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்தோடனே என்னன்னு தெரில, நீங்கள் செய்தி கொடுத்தோன்னே என் ஹஸ்பண்ட் என்கிட்ட பேசலன்னு. சரி கூப்பிடுங்க உங்கள் ஹஸ்பண்டை, அவருக்கு திருப்பி ப்ரேயர் பண்ணுறேன்னு. எதுவும் சொல்லாதீங்க, பாஸ்டர் கூப்பிட்ட சொல்லாதீங்க, நீங்கள் இப்படி கூப்பிட்டு வந்து அப்புறம் காமிச்சு விடுங்க. அதே மாதிரி போச்சு, இங்கே வாங்க இங்கே வாங்கன்னுச்சு. அவரும் தைரியமான்ட்டான். பாஸ்டர் போயிட்டாரான்னு கேட்டான், போயிட்டாருன்னுச்சு. வந்து நேரம் முகம் முகம் நிற்கிறாங்க, இது ஹஸ்பண்டு அப்படின்னு அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுது. இவன் ஒய்ஃப் கிட்ட நான் காப்பி வாங்கி குடிச்சிருக்கிறேன், ஒரிஜினல் ஒய்ஃப் கிட்ட. திரு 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 திருன்னு முழிக்கிறான். இதெல்லாம் வந்து நடக்குது. ஏன் ஐயா இந்த வேலை என்ன நடக்குது இங்கே?